உண்டாவதாக. கடந்த நாட்களில் என் கணவர் கழுத்து வலியினால் மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் நான் சாட்சி சொல்லவே இல்லை. கழுத்து வலி ஒரு மாதம் ஆயிட்டு அதோட வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படின்னு ஒரு மெசேஜ் வேற கேட்டேன், எதுக்கு சாட்சி சொல்லணும் வைக்கணும். அப்புறம் கழுத்து வலி சுகமாயிட்டு திடீர்னு மறுபடியும் முகம் அவங்களுக்கு பயங்கரமாக வீங்கிட்டு, சரி அப்படின்ட்டு இது சாட்சி சொல்லலை, அதனால தான் இப்படி இருக்கு போல் அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரின்ட்டு கடந்த வாரம் திங்கக்கிழமை இங்கே வந்தோடனே தான் அந்த பாதி ஜபத்தில் தான் ஐயோ சாட்சி சொல்லணுமே சொல்லலையே அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். அப்பவும் சொல்லலை. சரி அப்படின்ட்டு கடந்த புதன்கிழமை மறுபடி நல்ல முகம், நல்லா ஆன முகம் மறுபடியும் அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, கண்ணை வீங்கிட்டு. அதுக்கப்புறம் வேலைக்கிழமை நினச்சேன் சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி சொல்லாமல் இருக்கிறோமே அப்படி. இந்த வாரம் ஏசப்பா எப்படியாவது சாட்சி சொல்லிடுறேன், பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுங்கன்னு ஜெபம் பண்ண கர்த்தர் சுகத்தை கேட்டு நல்ல ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்தபடினால் கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், மகிமை உண்டாவதாக.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இயேசு நமக்குள் வசிக்கிறார். சாட்சி பொருத்தனை நம்ம இதெல்லாம் ஒரு ரெண்டு வார்த்தைனாலும் வெக்கப்படாமல் சொல்லிடுங்க. அல்லேலூயா. நம்ம நான்லாம் நிறைய அடி வாங்கியிருக்கேன். ஆண்டவர்கிட்ட பொருத்தனை பண்ணி பொருத்தனை பண்ணி அது நடந்துடும்.
நமக்கு மறந்துடும், அப்படி வெக்கப்படுவோம். அது கூட கொஞ்சம் பிரச்சனையாயிரும். ஏன்னா பைபிளில் ஆதாரம் இருக்குது, நீதிமொழிகள் புஸ்தகத்தில். ஆமாம், பரிசுத்தமானதை விழுங்குகிறதும் பொருத்தனை செய்த பின்பு யோசிப்பதுன்னு இருக்குல்ல. நம்ம யோசிப்போம்னா சிந்திச்சுக்கிட்டு சொல்லணுமா வேண்டாமா அப்படின்னா அது கீழே போட்டிருக்கு, அது கண்ணியாக இருக்கும். என்ன இதாக இருக்கும்? ஆமாம், நான் அகஸ்டின் ஜெபகுமாரன் அங்கிள் மீட்டிங்கில் ஊழியத்துக்கு வருவேன் ஏசப்பான்னு சொல்லியிருந்தேன். சின்ன பிள்ளையில எங்கள் அக்காமாருக்கு கடன் கல்யாணம் முடிஞ்சு எங்கள் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைலாம் அடைஞ்சால் நான் உங்களுக்கு வேலை பார்ப்பேன் ஆண்டவரேன்னு. அக்காமாருக்கு கல்யாணமும் முடிஞ்சிட்டு கடன் அடைஞ்சிட்டு நல்லா துட்டு வந்துட்டு 2 டவுசர்லேயும் துட்டை வச்சுட்டு அவன் நல்லா ஆட்டம் போட்டு இருந்தால் திடீர்னு எங்கள் அக்கா பையன் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டான். ஒரே நாளில் 58,000 ரூபா ஆஸ்பத்திரிக்கு கொடுத்தேன். ஒரே நாள். நான் ஆண்டவரே நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, என்ன பிரச்சனைன்னு. அப்பவும் ஆண்டவருடைய சத்தம் கேட்கல. ஆமாம், ரெண்டாவது செலவழித்து 88,000 ரூபா வீணாக போன பிறகு ஒரு சத்தம் கேட்கு. ஆமாம், இந்த இடத்துல வச்சு என்ன பொருத்தனை என்கிட்ட பண்ணியிருந்தேன் அப்படி. என்னால் இன்னொருத்தன் உயிரும் போக தெரிஞ்சுது. அல்லேலூயா. பாருங்க, இந்த யோனா செஞ்ச சேட்டை கப்பலே கவரு தெரிஞ்சது. அப்போ நம்ம பண்ணுற சேட்டை நம்ம குடும்பத்துலேயும் வேறு ஏதாவது விபரீதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவர் 2 வார்த்தை சொல்லுங்கள், ஏசப்பா எனக்கு இதை செஞ்சார், அவன் ஏதாவது ஆண்டவருக்கு தருவேன். நான் இப்போ துட்டை பற்றி பேசலைங்க, ஆனால் ஏதாவது நீங்கள் பொருத்தனை பண்ணியிருந்தாலும் தயவு செய்து சொல்கிறேன், பொருத்தனையை நிறைவேற்றுவதற்கு தாமதம் செய்யாதீங்க. அல்லேலூயா. எனக்காண்டி நான் சொல்லலை, ஊழியங்களுக்காண்டி சொல்லலை. அதில் ரொம்ப சிக்கல்கள் வர ஆரம்பிக்கும். யாக்கோபு எங்கே கெட்டு போனான்னு சொல்லி நீங்கள் பாருங்கள், இந்த பொருத்தனையில தான் அவன் கெட்டு போயிருப்பான். 28 சொல்லுவான், நீர் என்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவீரானால் நான் உமக்கு ஒரு பலிபீடம் என்ன செய்வேன்? ஆமாம், இங்கே பலிபீடம் கட்டாமல் சுக்கோத்துக்கு போய் ஒரு கோயிலை கட்டிடுவான். அதான் ஏசா விரட்டி வருவான். ரெண்டாவது தான் அவனுக்கு புத்தி தெரியும், ஐயோ நம்ம பெத்தேலில் போய் ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் கட்டணும்னு சொல்லி சொல்லுவோன்னு சொல்லி சொன்னமேன்னு சொல்லி. ஆமாம், என்ன பொருத்தனம் சபை நடுவில், ஆலயத்து நடுவில், மண்டபத்தில் 2 வார்த்தையை எந்திரிச்சு இயேசு எனக்கு இதை செய்தார், நான் ஜெபிச்சேன், அவங்க ஜெபம் பண்ணாங்க, செஞ்சு முடிச்சிருங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அல்லேலூயா. ஆண்டோடைய வார்த்தை அருள்னு தான் கொடுக்க போகிறாங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி.